ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தொழில் செய்யும் இடத்தில் அதிர்ஷ்டமான படங்கள், சின்னங்கள். மேஷ லக்னத்துக்கு அனுமனை அதிர்ஷ்ட சின்னமாக வைக்கலாம். ரிஷப லக்னம் கோவில் கோபுரம் அதிர்ஷ்ட சின்னம். மிதுன லக்னத்துக்கு மகான்கள் படம், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். கடக லக்னத்துக்கு பழனி முருகர். சிம்ம லக்னத்துக்கு கழுகு படம் வைக்கலாம். Kanni லக்னத்தார் இரட்டை குதிரை, இரட்டை தேவதைகள் படம். துலாம் லக்னத்தார் திருச்செந்தூர் முருகன் படம் வைக்கலாம் அல்லது பெரிய மகான்கள் படம் வைக்கலாம் அல்லது தங்கள் குருவின் படம் வைக்கலாம். விருச்சிக லக்னத்தார் சிங்கத்தின் மீது அமர்ந்த அம்பாள் படம் வைக்கலாம் அல்லது சிங்கம் படத்தை வைக்கலாம். தனுஷ லக்னத்தார் குருவாயூரப்பன் படம் அல்லது பாலாம்பிகா படம், கன்னியாகுமரி அம்மன் படம் வைக்கலாம். மகர லக்னத்தார் நின்ற கோலத்து பெருமாள் படம் வைக்கலாம். கும்ப லக்னத்தார் ஆற்றின் கரையோரம் இருக்கும் முருகன் படம் வைக்கலாம். மீன லக்னத்தார் திருப்பதி தங்க கோபுரம் படம் வைக்கலாம். பத்தாம் இடத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்கிறதோ அதற்குரிய சின்னத்தை பயன்படுத்தினால் வியாபார வசியம், தொழில் வசியம் உண்டாகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.